Welcome to 7 Second GK. இந்த வீடியோ பதிவு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSCக்காக வந்து நம்ம ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அந்த டெஸ்ட் பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு 2 தான் வந்து இந்த வீடியோ பதிவு வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த தேர்வு 2 வந்து என்ன டாபிக் வந்து பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பழமொழி நானூறும் முதுமொழி காஞ்சும் இந்த ரெண்டு டாப்பிக்கில் தான் வந்து கொஷின் ஆன்சர் வந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கொஷினுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 3 செகண்ட் வந்து உங்களுக்கு டைம் கொடுக்குறேன். அந்த டைமில் வந்து ஆன்சர் தெரிஞ்ச நண்பர் வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பழமொழி நானூறும் முதுமொழி காஞ்சியோட கிளாஸ் வந்து நம்ம யூடியூப் சேனல் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காத நண்பர்களுக்காக வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன், விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு 2 வந்து பார்த்துட்டு வரலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், ஓதலில் சிறந்ததன்று ஒழுக்கமுடைமை என்ற அடி இடம்பெற்றுள்ள நூல். Answer B Mudumozhi Kanchi. Question number 2, Mudumozhi Kanchi dash நூல்களுள் ஒன்று. ஆன்சர் ஏ 11 கீழ்கணக்கு. Question number 3,
அறவரக்கோவை என அழைக்கப்பெறும் நூல்.
Answer A Mudumozhi Kanchi. Question number 4, 11 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றான முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர். Answer C Madurai Gudalur Kilar. Question number 5, யாருடைய பாடலை நச்சினார்க்கினியர் முதலிய நல்லுரை ஆசிரியர்கள் மேற்கோள்களாக கையாண்டுள்ளனர்? Answer C Madurai Gudalur Kilar. Question number 6, உலகில் நிலையாண்மையை பற்றி கூறும் நூல். Answer D Mudumozhi Kanchi. Question number 7, Mudumozhi Kanchi என்பது டேஸ் திணைகளின் துறைகளுள் ஒன்று. Answer D Kanchi. Question number 8, எந்த நூல் கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம், பொருள், இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை அறவுரைகளாக கூறி நல்வழிப்படுத்தும்? Answer D Mudumozhi Kanchi. Question number 9, Mudumozhi காஞ்சியின் ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார் வாழ்ந்த காலம். ஆன்சர் ஏ சங்க காலத்திற்கு பின். கொஷின் நம்பர் 10, முதுமொழி காஞ்சியில் எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? ஆன்சர் சி 10 அதிகாரங்கள் உள்ளன. கொஷின் நம்பர் 10, முதுமொழி காஞ்சியில் எத்தனை பாடல்கள் உள்ளன? Answer B 100.
கொஷின் நம்பர் 12, மேதையில் சிறந்ததன்று என முதுமொழி காஞ்சி குறிப்பிடுவது? ஆன்சர் ஏ, கற்றது மறவாண்மை. கொஷின் நம்பர் 13, குலனுடைமையின் கற்பு சிறந்ததன்று இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer D, Mudumozhi Kanchi. Question number 14, கீழே காணப்படுவற்றுள் சரியான கூற்று எவை? ஃபஸ்ட்டு கூற்று பாருங்க. நிலையாமையை சொல்லும் காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்று. முதுமொழி காஞ்சி இப்பெயரில் மதுரை கூடலூர் கிழார் இயற்றிய நூல். அறவுரை கோவை என்றும் அழைக்கப்படுகிறது. இது சரியானது தான். செகண்ட் கூற்று பாருங்க. முதுமொழி காஞ்சியில் 11 அதிகாரங்கள் உள்ளன. இது தவறு. செகண்ட் தவறு. கூற்று 3 பாருங்க. ஒவ்வொரு அதிகாரத்திலும் 10 செயல்கள் உள்ளன. இதுவும் சரி. ஃபஸ்ட்டு சரி, தேர்டு சரி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ, 1 மற்றும் 3 சரியானவை. கொஷின் நம்பர் 15, முதுமொழி காஞ்சி என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயரினை கண்டறிக. Answer C, Aravuraikkovai. Question number 16, Aravuraikkovai என்னும் நூலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை? Answer C, 10. Question number 17, Madurai Gudalur கிழாரின் பாடல்களை மேற்கோள்களாக எடுத்தோர் யார்? Answer C, Nachinarkiniyar. Question number 18, Mudumozhi Kanchi நூலில் குறிக்கப்படும் 3 வாழ்க்கை துறைகள் யாவை? ஆன்சர் பி, அறம், பொருள், இன்பம். கொஷின் நம்பர் 19, முதுமொழி காஞ்சி நூலின் முதன்மை நோக்கம் என்ன? ஆன்சர் சி, அறம், பொருள், இன்பம் அடைவதற்கான வழிகளை கூறுவது. கொஷின் நம்பர் 20, கூற்று காரணம் பாருங்க. கூற்று: முதுமொழி காஞ்சி நூல் அறவுரை கோவையாக கருதப்படுகிறது. சரி. காரணம் பாருங்க. இந்நூல் அறம், பொருள், இன்பம் ஆகியவற்றை பற்றி கூறுகிறது. இதுவும் சரிதான். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆர் ஏக்கு சரியான விளக்கம். கொஷின் நம்பர் 21, நீதி நூல்கள் திருக்குறள் நாலடியாருக்கு இணையான நூல் என அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் டி, பழமொழி 400. கொஷின் நம்பர் 22, பழமொழி 400 என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer D, Muundrurai Araiyanar.
Question number 23, Moonrurai Araiyanar எந்த சமயத்தைச் சேர்ந்தவர்? ஆன்சர் பி சமணம். கொஷின் நம்பர் 24, பழமொழி 400 டேஷ் நூல்களுள் ஒன்று. ஆன்சர் ஏ 11 கீழ்கணக்கு. கொஷின் நம்பர் 25, டேஷ் நாற்றிசையும் சொல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். இப்பாடலில் இணை எழுத்து இடம்பெற்றுள்ள சொல் எது? ஆன்சர் டி வேண்டுவது. கொஷின் நம்பர் 26, பழமொழி 400 நூலின் கடவுள் வாழ்த்து பாடல் மூலம் இவர் எந்த சமயத்தைச் சேர்ந்தவர் என அறிய முடிகிறது? ஆன்சர் பி சமணம். கொஷின் நம்பர் 27, பழமொழி 400 நூலில் இடம்பெற்றுள்ள பழமொழிகள் மொத்தம் எத்தனை? Answer B 400. Question number 28, பழமொழி 400 நூலில் இடம்பெற்றுள்ள அதிகாரங்கள் மொத்தம் எத்தனை? Answer D 34. Question number 29, Tolkappiyar அவர்கள் பழமொழி என்ற சொல்லை கீழ்கண்டவற்றில் எவ்வாறு கூறுகிறார்? ஆன்சர் பி முதுச்சொல். கொஷின் நம்பர் 30, 11 கீழ்கணக்கு நூல்களுள் வரலாற்றை மிகுதியாக கூறும் நூல் எது? ஆன்சர் ஏ பழமொழி 400. கொஷின் நம்பர் 31, பழமொழி 400 நூலில் உள்ள பாடல்களில் ஒவ்வொரு பாடலின் எத்தனையாவது அடியானது பழமொழி கொண்டு அமைகிறது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி 4ஆம் அடி. கொஷின் நம்பர் 32, சங்ககால மன்னர்கள், புலவர்கள், மூவேந்தர்கள் பற்றிய குறிப்புகளை கொண்ட நூல்? ஆன்சர் சி பழமொழி 400. கொஷின் நம்பர் 33, ஆற்றுணா வேண்டுவதில் என்ற வரி கொண்ட பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் பி பழமொழி 400. கொஷின் நம்பர் 34, ஆற்றுணா வேண்டுவதில் என்பதற்கு டேஸ் என்பது பொருள். ஆன்சர் ஏ கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம். கொஷின் நம்பர் 35, கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என்று குறிப்பிடும் இலக்கியம்? ஆன்சர் சி பழமொழி 400. கொஷின் நம்பர் 36, மூன்றுரை என்னும் சொல் எதை குறிக்கும்? ஆன்சர் ஏ ஊர். மூன்றுரைனா ஊர். கொஷின் நம்பர் 37, அருமோ நரி நக்கிற்று என்று கடல் இது பயின்று வந்துள்ள நூல் எது?
ஆன்சர் ஏ பழமொழி. பழமொழி 400. கொஷின் நம்பர் 38, ஆற்றுணா வேண்டுவதில் இப்பழமொழியில் உள்ள ஆற்றுணா என்பதன் பொருள்? ஆன்சர் பி வழிநடை உணவு. கொஷின் நம்பர் 39, மூன்றுறை அரையனார் என்ற பெயரில் அரையனார் என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் பி அரசன். கொஷின் நம்பர் 40. நண்பர்களே, கொஷின் நம்பர் 40க்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நண்பர்கள் வந்து சரியாக சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் வந்து நெக்ஸ்ட் தேர்வு வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, திரிகடுகம் இன்னா 40 வந்து தேர்வு மூன்றாக வந்து பார்க்க போகிறோம். இந்த டாப்பிக்கோட எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னா 40க்கும் திரிகடுகத்துக்கும் வந்து நம்ம யூடியூப் சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். விசிட் பண்ணி பாருங்கள். லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே வந்து கொடுத்துருக்கேன். இன்னா 40ம் திரிகடுகத்துக்கும் வந்து ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவை வந்து கொடுத்துருக்கேன். Government material out of source plus வந்து ஓன் நோட்ஸ் வந்து எடுத்து கொடுத்துருக்கேன். லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன். இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வரைக்குமே வந்து நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். நீங்கள் வந்து நமக்கு சப்போர்ட் மட்டும் வந்து பண்ணிட்டு வாங்க. நம்ம டெலிகிராம் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் ஃபார்ம் லிங்க்கும் pdf வந்து கொடுத்துருக்கேன். விசிட் பண்ணி பாருங்கள்.